பார்த்தா டேய்,
எனக்கு தெரியாது ஐயா.
எடுத்த கணக்கு ஏற கொடுக்கணுங்க.
ஆ ஆமா.
மொட்டா இருக்கிற வரைக்கும் வாசம் கிடையாது. அது மலை
மொக்குன்னா இப்படி இருக்கும் பாரு பூ, அதான் மொக்கு.
ஆ ஆ மொக்கு.
மலர்ந்து போச்சுன்னா இப்படி இருக்கும் பூ, அதான் மலர்ந்து.
ஆமா. ஆ ஆ
பூர்த்தமலர் தண்டாமலை திருவே தாதா கோடிக்கு ஒருவர்.
ஒருவர்.
என்ன கோடியில் ஒரு மட்டும் தான் தாதா.
ஆ ஆமா.
இந்த விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், எவன் ஒருத்தனை கண்டு நடுங்குதோ அவன் தான் தாதா.
ஆ ஆ ஆ தாதா.
சின்ன தம்பியை கண்டா அந்த உலகமே நடுங்குங்க.
ஆமா.
அது பாரு,
நீயும் ஒரு கோட்டுற ஊர்ல போட்டுக்கிட்டு என்னை எவனும் ஆட்ட முடியாது, அசக்க முடியாது.
ஆ ஆ நம்மள ஒருத்த ஆட்ட முடியாது.
என்ன இப்ப எம்மா எம்மா தாத்தா தாத்தா சுத்துறான்.
புரியுதா?
ஆ
தாதா கோடிக்கு ஒருவர் உண்டாயினும் உண்டண்டரு அல்லதேன் இரு அப்படி என்று சொன்ன உடனே படியில் என்று ஒரு சங்கிலி அருந்து விழுந்ததாம்.
ஆமா. இரு. ஆ அருந்து விழுந்தது.
ஒரு சங்கிலியா இருந்தது.
ஆமா, இன்னும் மூன்று சங்கிலி இருக்கு,
ஆ
ஆமா,
ஆ ஆமா.
மூன்று வாக்கியமும் இருக்கு. புரியுதா?
ஆ ஆ ஆ
இருந்தாலும் அது சொல்ல சொல்ல நேரம் ஆகிட்டே போகும். இது என்ன கிராமம்?
ஒடுவங்குப்பம்.
கண்டாச்சிபுரம் தாலுக்காவில் இருக்கபடியான விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த என்ன?
ஆ ஆ விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுக்கா ஒடுவங்குப்பம்.
ஆம், ஒடுவன்குப்பம். ஆம், இப்பேற்பட்ட ஒடுவன்குப்பத்து கிராமத்தில் எழுந்தருளிக்க முடியான சக்தி ஒருத்தி சமயம் பதினாறாம் விளங்கி வரும்படியான அம்பாள் அங்காள பரமேஸ்வரியா.
ஆ ஆ விளைவார முடியான அங்காள பரமேஸ்வரி.
ஆ, உலகத்துல எத்தனை பெண் தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வமும் அம்மா தான்.
ஆ ஆமா. ஆமா.
சக்தி ஒருத்தி சமயம் பதினாறு.
ஆ ஆ அம்பாள்.
என்ன? காளியாக வந்தாலும் அம்பாள், துர்க்கையாக வந்தாலும் அம்பாள், எல்லை பிடாரியாக வந்தாலும் அம்பாள், மகமாரியாக வந்தாலும் அம்பாள், ரேணுகையாக வந்தாலும் அம்பாள், நலாயணியாக வந்தாலும் அம்பாள்.
அம்பாள். ஆமா. ஆ ஆமா. அம்பாள்.
என்ன?
ஆ ஆ ஆ ஆ
அனைத்து தெய்வங்களும் இந்த அம்பாள். புரியுதா? அப்பேற்பட்ட அம்பானுக்கு புதியதாக ஆலய புதுசு தானே, கோயில் புதுசு தானே, புதியதாக ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் இல்லையா, அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் செய்து இதோடு விட்டுவிட்டால் பெருமை தராது என்று துளசி நாடக சபாவை கொண்டு வந்து ஓர் இரவு புது ஆலயம் என்பதற்காக அதுக்கேற்ற நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா. ஆ கட்டி ஆ கும்பாபிஷேகம் செய்து ஆ ஆ கொண்டு வந்து ஆ ஆமாம்.
நான் வந்திருக்கிறேன். நீ யாரு, எங்கிருந்து வர, உன் தாய் யாரு, உன் தந்தை யாரு, உன் பேர் என்ன, உடன் பிறந்தவர் எத்தனை பேரு, ஏதாவது அதை பத்தி கேட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெரியாதுங்க.
ஒண்ணு விவரம் இல்லைங்க. கல்வி காத்தான்னு பாடுனீங்க, அது மட்டும் தெரியும்.
ஆ
ஆமா.
ஆமா, மற்ற விளக்கம்.
டேய், ஏதா இருக்குமா?
இல்ல உங்க பேர் அதான் இருக்குமா?
கண்ணு முழிச்சுனே இருக்கிறாரு, அச்சமா இருக்குங்க.
உளுந்தூர்பேட்டை பக்கம்.
உங்க அப்பா இன்னைக்கு கண்ணு முழிச்சுனே இருக்கிறாரு, அச்சமா இருக்குது.
அவர் இன்னைக்கெல்லாம் படுக்க மாட்டாரு.
உளுந்தூர்பேட்டை பக்கம் குஞ்சார்த்து கிருஷ்ணா.
நாளைக்கு எந்த பக்கம் ஜுரம் கிடப்பானே தெரியல உங்க அப்பா.
டேய், அவன் சொந்த ஊரைய கேட்டாங்க.
ஆ
ஏங்க இன்னும் நின்னுனே இருக்கிறாரு. என்ன
இன்னைக்கு போய் தூங்க மாட்டாரு எங்க மாமா. அவங்க ஊரு அம்மா நடந்த அம்மா ஊர் அந்த போய் படுத்துட்டு இருப்பாரு.
என்ன காலியாச்சுன்னா விட்ட
என்ன ஊர் சொன்ன?
சொல்ல பையன் நானு.
ஆனா குஞ்சா
டேய்,
ஆ
குஞ்சா அர்த்தம்.
என்ன ஊரு?
குஞ்சார்த்தான்.
டேய், சொந்த ஊர் வடக்கு நெம்பிலி.
ஆமா.
இப்ப அவங்க மாமியா வீட்டோட போயிட்டாரு. குஞ்சு.
இப்ப இருக்கிறது மாமியா வீடு.
ஆமா, குஞ்சாரம்.
மா
குஞ்சு அர்த்தம் இல்லடா.
இவன் ஊருக்கு ஊர் அந்த பேர் மரியாதையை கெடுக்கிறாங்க.
ம்
டேய், அந்த ஊர் பேர் அயன் குஞ்சரண்டா, ஏன் தான் அந்த ஊர் மரியாதை கெடுக்கிற?
ஓ
அங்கே மூணு
டாட்டா.
வா சின்ன தம்பியா
குஞ்சு மூணு குஞ்சாரம் இருக்குது.
ஆ
ஆட்டாடுறாங்க பாரு.
டேய், அயன் என்றால் பிரம்மா, யானைக்கு இன்னொரு பெயர் குஞ்சரம்.
ஆ பிரம்மா.
குஞ்சரம்.
குஞ்சரம்.
புரியுதா?
ஆ ஆ பேர் வச்சுக்கிறாங்க.
இரண்டையும் சேர்த்து அயன் குஞ்சரம்னு பேர் வச்சிருக்கான். நீ எங்க பார்த்தாலும் குஞ்சார்த்தான் குஞ்சார்த்தான், ஏன் அந்த மரியாதை கெடுக்கிற?
சரி விடுங்க.
ஏன் ஏன் பாய்ச்சி பண்ணி போய்?
ஆ ஆ
டேய், கள்ளிக்காட்டை ஆண்டு வரும்படியான எனது தந்தையார் பெயரோ பெத்தநாயக்கர்.
ஆண்டு வர முடியான ஆ பெத்தநாயக்கர்.
பெத்தநாயக்கர் அருமையா இருக்குங்க பேரு பெத்தநாயக்கர்.
என்ன என் தாய் பெயர் தெரியுமா?
ஆ ஆமா, உங்க தாய் பேர் முண்டைச்சி.
குண்டச்சி. குண்டச்சி
ஏய் குண்டச்சி
சொல்றா. ஏய்
ஆ ஐயா
அடிக்க கூடாதுன்னு பார்த்தா
ஏங்க அடிக்கிறீங்க? ஏங்க அடிக்கிறீங்க?
குண்டச்சின்னு சொன்னா அவன் என்ன
அதான் கரெக்டா சொன்னான்.
அடிப்ப அடிப்பன் சேர்வால கம்மியாட்டி அடிப்பன் சேர்வால கம்மியாட்டி.
உங்க அம்மா பேரு தானே சொன்னான். ஏண்டா உங்க அம்மா பேரு என்னடா சொன்னா? உங்க அம்மா பேரு ஆ புண்டச்சி.
முண்டைச்சி.
உங்க அம்மா பேரு கரெக்டா தான் சொன்னா.
ஏண்டா டேய்
பாதியார கேளுங்க சொல்லுவாரு.
குண்டா
இல்ல இல்ல எனக்கு தெரியும்.
ஏண்டா அடிச்சா கெட்டி
ஏன் எதுக்கு அடிக்கிறீங்க?
தையலு தையலு தையலு
ஒரு கம்பெனில
தையல் பிரியுது வா. வாடா தம்பி, ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் நான். டேய்
நாலு கெட்டிக்காரன் நம்ம கம்பெனில அவனு கெட்டிக்காரன் ஆகணும்னாச்சு.
கொண்டங்க வாயா. என்ன பிரியுது தையல்?
மாமா. ஓ இல்ல இல்ல எங்கேயும் பிரியல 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 மாமா.
எங்க பிரியுது தையல்? எங்க பிரியல? பிரியல. போய் எட்ட போ, எட்ட போ.
மாமா நம்ப நம்ப ஒண்ணு நம்ப.
அந்த பேரை சொல்ல அசிங்கப்பட்டுன்னு குணாவதி குணாவதி ஆடுறான் இப்ப ஆடுறான்.
பேரு அருமையான பேரு. அவங்க உங்க அம்மாவுக்கு பேரு.
ஆ ஆ நீயே சொல்லு, நீ சொன்னா அடிக்கிறாரு.
போடா எட்ட போட, நான் சொல்றேன், நீ சொல்லு மகராஜா.
ஆ
கள்ளிக்காட்டை ஆண்டு வரும்படியான எனது தந்தையார் பெயரோ பெத்தநாயக்கர்.
கல்லு காட்டாண்டு வர முடியான உனது தந்தை யாரோ? ஆமா, பெத்தநாயக்கர் தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம்.
ஆமா, உங்க அம்மா இருக்கிறாங்களே.
எனது தாயா விளங்கி வரும்படியான என் தாய் பெயரோ குண்டச்சி.
ஆ
குண்டச்சி குண்டச்சி.
அதேதான் சுத்தம் முண்டாச்சு அம்மா.
குண்ட
இல்லைங்க இல்ல இல்லைங்க என்னங்க பேருங்க?
குண்டச்சின்னா எங்க அம்மா என்ன புருஷன் இல்லாத இருக்காங்க.
இல்லைங்க முண்டச்சி இல்ல, புண்டச்சி புண்டச்சி தான்.
ஏய் கூ சேர்றான ஏன் கொண்டு போய் மூவை சேர்க்கிறேன்?
பூ புண்டச்சி புண்டச்சி
கூ கூ கூ
அது என்ன செய்யும்?
புண்டச்சி. வாங்க பாரு, ஒப்பனும் அம்மாலும் இந்த நேரத்துல சண்டை பாத்துக்கிறாங்க பாரு.
ஏன் பெத்த தாய் தகப்பன் பேரை சொல்றதுக்கு எதுக்காக கஷ்டப்படணும்?
அது முறைய. ஆமா ஆ
இப்ப நிறைய பேரு அந்த காலத்துல ப பல விதமான பேர் வச்சிருப்பாங்க.
ஆமா
ஆமாங்க.
இருசாயின்னு வச்சிருக்காங்க, குண்டாமணின்னு வச்சிருக்காங்க.
ஆ ஆமா,
ஆமா, மண்ணாங்கட்டி எங்க ஊர்ல
கெட்டிக்காரங்க அம்மா பேரு விரிச்சாயி. நான் விரிச்சிக்க வந்து
சத்தியமா எங்க ஊர்ல மண்ணாங்கட்டி தொப்பலாம். செலவாத்த செலவாத்துற அம்மாவாசை எங்க ஊர்ல சித்தாமூர்ல சத்தியமா
நிறைய பேர் இருக்குதுங்க. ஆ எம்மா பேர் இருக்குது.
ஏன் உண்மையாலும் பேர் இருக்குதுடா.
சத்தியமா சத்தியமா செலவாத்துற அமாவாசை மண்ணாங்கட்டி.
ஆ
அதை போல
கோய் காட்டுன்னு கொடுங்குது. டேய் கம்முனு இருக்குடா டேய்.
பேசாத மாட்டீங்களா? டேய் உன் மயில கெட்டிக்கார போடுங்க.
நானாடா கொடுக்குறது?
அவன் திறமையா இருக்கிறான், அவன் கொடுங்கனாலும் வருவான்.
நீ சொல்லுங்க.
டேய் அதை போல
நீ வாங்க.
ஆ
ஏன் பெத்தவங்க பேரை சொல்வதற்கு எதுக்கு கஷ்டப்படணும்?
கஷ்டப்படக்கூடாதுங்க.
அப்பேற்பட்ட பிள்ளை பூமியில இருக்க தேவையில்ல.
ஆமாங்க, தாய் தப்பன் பேரை சொன்னாதான் ஒரு
தாய் தகப்பன் பேரு இப்படி அசிங்கமா இருக்குன்னு எவன்
என்ன ஒரு
புள்ள.
ஒருத்தன்
வார்த்தையாவது செவியில வாங்கினா தானே.
தாய் தப்பன் பேரை சொல்லணுங்க.
ம்,
என்ன?
ஆமாங்க.
அதுதான் புள்ள பத்தி எடுக்கிறது.
ஆ
அப்பேற்பட்ட என் தாயா வழங்கிய குண்டச்சிக்கும் பெத்தநாயக்கருக்கு பிறந்த
எள்ளு
ஆ ஆ கல்வி காத்தான், கல்வி காத்தான், கல்வி காத்தான்.
என்னுடைய பெயரோ கல்வி காத்தான்.
பரவாயில்லைங்க.
நீண்ட காலம் பிள்ளை இல்லாத காரணத்தினால் அதோ இருக்கும்படியான கைலாயத்தை ஆண்டு வரும்படியான இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் அடைத்த சிவபெருமான் அன்னவருடைய அருளால், அன்னவருக்கு இன்னொரு பெயர் கர்த்தன்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ அருளால் ஆ கர்த்தர்.
ஆமா, அந்த கர்த்தனுடைய அருளால் பிறந்தபடியால் அந்த அவருடைய பேரும் போகாமல் என் நாட்டினுடைய பேரும் போகாமல் எனது தந்தையார் எனக்கு கல்வி காத்தான் கல்வி காத்தான் என்று பெயர் வைத்தார்.
ஆமா, அருளால் பிறந்தபடியால் போகாமல் பேரும் போகாமல் ஆ கல்வி காத்தான், கல்வி காத்தான், கல்வி காத்தான் என்று பெயர் வைத்தார்.
புரியுதா?
ஆமாங்க.
தள்ளி தள்ளி.
தற்பொழுது பாடகசாலையில படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ ஆமா.
இருந்தாலும் இன்னைக்கு அப்பா அம்மாவை பார்க்கணும்.
ஆ உம்மாவை பார்க்கணும். நம்ம உங்க அம்மாவை பார்க்கணும்னுங்க.
அம்மாவை பார்க்கணும். சீக்கிரமாக சென்று நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஏண்டி குளிக்க
மொத அப்பா ஓ மாமா
ஓய்பா ஓய்பா பா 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 பா
நம்ம பையன் வந்துட்டான்.
பா பா
ஏய் இருடா டேய்.
என்னடா போயா நானு
அவன் சும்மா இருப்பதே காய் கேட்காது.
பா.
மாமா
உட்கார அம்பா அம்பா.
என்ன சமாச்சாரமா லோல் அடிக்கிறேன்னு?
எங்கிற மதச்சாரமா லோல அடிக்கிறான்.
சரி, என்ன காரணம்?
என்ன காரணம்? பெச்சானூர் வந்துக்குது.
உங்கள்கிட்ட மாதிரி அடிக்க முடியாது.
நம்ம பையன் வந்துக்கிறான்.
வந்த விஷயம் சொல்லுங்கடா.
ஓ மகாராஜா,
நம்ம பையன் நம்ம
என்னடா என்ன
உங்க புள்ள வந்துக்குது.
இந்த ஊராம்பு பையனா வருவான்? ஏன்டா டேய் கேட்கறது பூரா இருமா பையன் பையன் கல்வி காத்தான் வந்திருக்கிறான்.
ஆ
தந்தையார் எதிர்பார்த்து வந்த மாதிரி சொல்றான்.
ஆ உங்க அப்பா ஆக்காந்துக்கிறார், உக்காந்துக்கிறாருங்க.
ஏய், அமர்ந்திருக்காரா?
ஆ வாரு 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 வாரு.
புடிச்சுக்கோ.
ஐ
ஓஹோ, என் தந்தையே
கல்விகாத்தான் ஆகட்டும்டா.
வணக்கம். என் தந்தையே போற்றி. உந்தன் காலடி சாட்சி. தந்தையே போற்றி.
பையனுக்கு ஆசீர்வாதம் கொடு,
நான் புள்ளியா அவன் புள்ளியா? அவன் மட்டும் நான் பாக்குறேன்.
ஆசீர்வாதம் கொடு பிள்ளைக்கு.
இருடா, அவனும் புள்ளதான்.
உந்தன் காலடி சாட்சி. என்ன பாரு, தடையான கோடார் ஓடி.
தூங்காத தூங்காத.
என்னடா டேய் இருடா. அவன் என் புள்ள வந்து வெகு நாளா காலம் கடந்து பிறந்துக்கிறான். தந்தையார் பார்த்து பார்க்கறான்.
ஆமா
ஆனா தள்ளி
வெளிய பால்வாட்டம் என்னடா இது குடும்பம்?
மகாராஜா, உன் பையன் உன் பாதத்தை வணங்குறாரு.
சரி சரி.
அருகாம இருக்க மந்திரி என்ன ஒரு பாருங்க. சரி சரி.
ஓ புள்ள ஏன் புள்ள
சரி சரி.
கல்வியாத்தான்
நான் தான் சொன்னேன் நூறு மணி ரெண்டரை போதுமா?
அழுவாத.
டைம் கேட்டு வாங்க.
கல்வியாத்தான்
அப்பா.
ரெண்டரை
பரவாயில்லை.
மூணு நாலு தூக்கம் தான் வருது. சுத்தமா வரல.
சிவனுவாடா வெகு நாளாயிருந்து தவம் செய்து உன்னை பெற்றெடுத்து
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி
ஆம்,
அதனால ஸ்ரீ சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும்.
சொல்ல வேண்டியது சொல்லுங்க.
யாரு புள்ள வந்துக்குதா?
மதிப்புக்கு மரியாதைக்குரிய கொஞ்சம் கம்னிடுறா.
ஆ
வெகு நேரமாகவே மறந்த மாமேதையை பாட வேண்டும் என்று பின்னால பாடலை பாடி எனக்கு மகிழ்ச்சி தர வேண்டும்.
ஆம் ஓய் பறக்க
ஒரு மனிதன் பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்று காரணத்தினாலே யாராலையும் அந்த இன்னலை செய்ய முடியாது என்று பாட்டு இசையோடு எழுதி கொடுத்திருக்கிறார். அதனால் அவர் பாடினாலும் மனம் புண்படும். நேரம் காலம் டைம் சரியில்லை.
இருபத்தி ரெண்டு அடி
இருந்தாலும் அவருக்காக ரெண்டு பாடலை பாடிட்டு வருகிறேன் வருகிறேன்.
ரெண்டு வரி பாடுங்க.
வருகிறேன்.
எங்கோ நிறந்தவராம்
வாங்குற வாங்குற
எங்க கலிபெருமாள்
எங்கும் நிறைந்தவன்
ஏமாந்தி போய் மறைந்தா கலிபெருமாளே எவ்வளோ போய் மறைந்த
எங்கும் நிறைந்தவர
எங்க கலிபெருமா
எமலோகம் போயடைந்தார்,
அங்கே கலிபெருமா
எமலோகம் போய
வன்னியரும் தந்தனில் வந்து உதித்த நவமணிய
வன்னியர் குலத்தரிலே
ஆடி பாடி போய் மறைந்த கலிபெருமாளே அவரோகம் போய் மறைந்த கலிபெருமாளே
வன்னியர் குலத்தரிலே வந்துரித்த எங்களாசன் எமலோகம் போயடைந்தார்.
அந்தமும் அழகுடனும் தந்தமும் புள்ளி செய்யும் ஹரிச்சந்திர நாடகத்தில் கலிபெருமாளே நீ ஆடி பாடி பேரடித்த கலிபெருமாளே. பாடல்னாலும் மனசு புண்படுது, சொன்னாலும் சொல்லாது விட்டாலும் புகழ் பேரும் யாருக்கும் கிடைக்காது.
ஆமா ஆமா ம் ஆமா இந்த இந்த ஊர்ல
பேர் வந்து ஆதித்த கட்டின பேருக்கிட்டலாம் பின்னால்தான் தெரியும், இப்ப தெரியாது.
ஆ ஆமா
அந்த ஆளு ஒரு சிறு வயசுலேயே அவ்வளோ ஒரு பேர் எடுத்த புண்ணியவான் மறைந்தே விட்டார்.
இந்த ஊர்ல ஒரு மூணு கூத்தாடி, எங்க ஊர்ல நானும் கொல்லியூர் ராஜேந்திரன்.
எத்தனையோ ஆட்டக்காரெல்லாம் அவர்கிட்ட மோதி பார்த்தார்கள்.
ஆமா
கோயிலூர் ராஜமாணிக்கம் வாத்தியாரே வந்து ஆடிட்டார்.
ம்
எல்லா நிதியாசனம் கண்டு பாரதம் படித்து மறந்து விட்டார். அவரு பேர பிள்ளையா விளங்கி வரக்கூடிய வைரக்கண்ணன் என் மச்சுனன் சிவலிங்கம் பிள்ளை, அவருக்கு பிள்ளையா விளங்கக்கூடிய நமது கலிய பெருமாள் தாத்தாவுக்காக பாட வேண்டும் என்று நூத்தி ஐம்பது ரூபா வாரி வழங்கி ஒரு மணி நேரமா நிற்கிறான்.
காலம் சென்ற ம் ம் ஆமா ஓ அப்பா ஆ சரிதான்.
மச்சான் புள்ளதான். இருந்தாலும் ஜாலோக ஜாலூக நான்காம் மதி அடைய வேண்டும்.
ஆமா
மாண்ட இடத்திலே மல்லிகை பூத்திருக்கும்.
கூர்க்கம்
அதாவது இறந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு இடம் இருக்குது, அவருக்கு ஒரு இடம் இருக்கிறது. சொல்லாம போயிட்டாரு வாத்தியார். கோடான கோடி வணக்கம். சீக்கிரம் வயிற பார்க்க வேண்டாம்.
இருங்க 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 இருங்க.
ஆராஜா ஆரவா
அம்மா
ஏங்க நம்ம வீட்டு
நீ இருங்க நீ இருங்க. ஏமா
அடி வாங்காத ஓடிவிடு.
ஏன்
என் பையனாக அடிச்சு ஒன்று கூட்டா தட்டா கோட்டா சூத்தாட்டா உட்காந்துக்கிறவனி.
இரு இரு, காலகாலமா பண்ணிவிட்டு வேலை செய்யறேன். அப்ப நான் உனக்கு யாரு?
ஆ ஆ சரி சரி,
நானும் ஒரு பிள்ளை தானே. நம்ம பொண்டாட்டி எங்குது?
நம்ம போட்டாச்சு வாழ மாட்டு போ போடா.
ஓ
சரி வாடி.
வா வா வா, ஏன் வாயாண்டியா?
நம்ம பொண்டாட்டினா இல்ல நான் உனக்கு பிறந்தனா இல்ல என் அப்பனுக்கு பிறந்தனா?
ஏங்க யார் சொன்னாங்க?
இப்ப என்ன சொன்ன?
என்னன்னு சொன்ன?
நம்ம பொண்டாட்டினா
நம்ம
அட யாருக்கா
அப்ப எங்க
பொண்டாட்டினா
பிறந்த ஆளாயிட்டுமா?
அம்மா.
வா, உங்க அக்கா எங்க அக்கா, உங்க அம்மா எங்க அம்மா, உங்க பெரியம்மா எங்க பெரியம்மா, உங்க மாமா எங்க மாமா, உங்க அண்ணன் எங்க அண்ணன், உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்னு நான் சொல்ல வந்தேனா?
ஆமா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டியா?
நான் சொல்ல வந்தேனா?
ஏய், எதை எதுல பங்கு வைக்கணும் எதை எதுல கூட்டு வைக்கணும் தெரியாது ராஸ்கல்.
சொல்ல வந்தேனா?
அரிசியா
உம்மா உம்மா அதுக்குறாங்க பாரு.
அரிசியா கொடுக்க மாட்டேங்கிறான். என்ன ரேஷன் கார்டு யாருக்கா பிறந்தோம்?
டேய் நீ போடா. உம்மா அதுக்குறாங்க பாரு.
ஏய்
என்ன அதக்கிறா?
அதுவா இருக்கிறாங்க பாரு.
அம்மாவுக்கு என்ன பல்ல எல்லாம் அதக்கிறாங்க.
உக்காராண்டியா தாக்கா இருக்கு, உக்காரு.
போடா உள்ள.
உன் தாலி போய் போய் போய்.
ஓ என் அம்மா,
மகனே கல்வி
ஓயம்மா
புள்ள பெத்த பொண்ணு என்னடி பாரு.
வா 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 வா, உக்காரு, வா.
இங்க வாடங்க, நின்றாங்க நின்றாங்க. ஏய் வாடங்க வாடங்க.
புழு தரமா டா வா. ஐயோ நீ அடிக்கூடாது, நீ அடிக்கூடாது.
அம்மா நீ உட்காருமா.
சரி போனா போது போனா போது மந்திரின்னு பார்த்தாக்கா எல்லாம் மீறி போற நீ.
சரி உக்காரு உக்காரு உக்காரு, சூத்து வர வலிக்குது.
போடா.
சரி உக்காரு, யார் அது உக்காரு.
அம்மா ஆமா, முந்தி தவம் இருந்து ஆமா என்னை முன்னூறு ஆமா நாள் சுமர்ந்து.
மகனே இங்க உட்காந்துக்க, இங்க உட்காந்துக்க.
டேய்
என்ன முன்னூறு
ஏங்க அம்மாக்கு இதெல்லாம் நல்லா சரி பண்ணி விடுறீங்க.
அம்மா நாள் சுமந்து நாள் சுமந்து. ஆளாளுக்கு வாங்கடா. நான் ஊருக்கு போய் ஏறிக்கு வந்தான் நானு.
அம்மா அம்மா ஆமா முந்தி தவம் இருந்து என்னை முன்.
நம்ம தொடக்கூடாது மகனே. ஆ.